Hello everyone, welcome back to our channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக நாங்கள் புதுசாக ஒரு ஊருக்கு போக போகிறோம். ஸோ இங்கே வந்து அந்த மில்டன் கீன்ஸ் அப்படின்னு ஒரு ஊர். ஸோ அங்கேயும் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஒரு இன்டோர் ஸ்கீயிங் கற்றுக்க ஒரு இடம் இருக்குது. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு இன்டோரில் ஃபுல்லாக ஸ்னோலாம் கொட்டி, ட்ரை ஸ்லோப் கிடையாது, இந்த மாதிரி ஸ்னோ ஸ்லோப்பு தான். ஸோ அங்கே போய் நாங்கள் ஸ்கீயிங் வந்து ஒரு FIRST TIME ஒரு கற்றுக்கலான்னு ஒரு ஆசை. ஆனால் நானும் என் ஃப்ரெண்டு இங்கே ஒருத்தர் இருக்கார். ஸோ நாங்கள் ரெண்டு பேருமே இன்றைக்கி மில்டன் கீன்ஸ் போய் அந்த ஸ்கீயிங் ஸ்னோ ஜோன் அப்படின்னு ஒரு இடம், ஸோ அது எப்படி இருக்குங்கிறத இந்த வீடியோவில் நம்ம சுற்றி பார்க்கலாம். ஸோ நாங்கள் போய் எப்படியெல்லாம் ஸ்கீ பண்ணி விழுந்து கற்றுக்குறோமா அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஸோ மில்டன் கீன்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இங்கே வந்து டிராஃபிக் இல்லாத டைமில் போனீங்கன்னா எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு one hour forty five minutes drive இருக்கும் இங்கேருந்து ரெட்டிங்லேருந்து. இது வந்து பார்த்தீங்கன்னா மில்டன் கீன்ஸில் ஒரு எக்ஸ்கேப் அப்படின்னு சொல்லி ஒரு மால். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இன்டோர் ஸ்கை டைவிங் அந்த மாதிரிலாம் நிறைய ஆக்டிவிட்டீஸ் கூட இருக்குது இந்த மாலில்.
ஸோ ஒரு ஒன் ஹவர் டிரைவுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரீச் ஆகிட்டோம். ஸோ இதுதான் பின்னாடி இருக்கிறது தான் அந்த அந்த மேலே அந்த ஹைட் தெரியுதுல்ல. ஸோ அங்கேருந்தான் மேலே ஸ்கீ பண்ணி வருவோம். சாரி முடியல மாஸ்டர்ஸ். ஸோ இங்கேயே பார்த்தீங்கன்னா அந்த snow zone, Nuffield health gym இருக்குது. அப்புறம் அந்த ஐஃப்ளை இன்டோர் ஸ்கை டைவிங் இருக்குது. ஸோ ஸ்கை டைவிங் அங்கே அந்த பெரிய பில்டிங் தெரியுதுல்ல, அங்கே இருக்குது. ஸோ நாங்கள் வாங்க கொஞ்சம் முன்னாடியே ஆக்சுவலாக வந்துட்டோம். ஸோ உள்ளே போய் பார்க்க போகிறோம் எப்படி இருக்குது அப்படின்னு. தலைவர் இப்போ தான் ஸ்டீரிங் தொடச்சிட்டு இருக்காரு, ரொம்ப நேரம் ஓட்டிகிட்டு வந்ததுலேருந்து.
இன்றைக்கி அதுவும் ஃப்ரைடே வீக் டேங்கிறனால சரி எதுக்கும் சீக்கிரம் கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். பட் ஆனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் பிளான் பண்ணதை விட கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா one of the back entrance. So front என்ட்ரன்ஸும் நான் காமிக்கிறேன் அந்த மாலுக்கு.
அவங்களே கேட்பாங்க, ஏப்பா அவங்க கடமை யூனிவர்சிட்டிக்கு அளவே இல்லையா, பத்து மணிக்கு எட்டு மணிக்கு வந்து நிற்கிறீங்களேப்பா அப்படின்னு கேட்பாங்கன்னு நினைக்கிறேன்.
நஃபீல்டு ஹெல்த்தில் மெம்பர்ஷிப் இருந்திருந்ததுன்னா அங்கே வந்து ஸ்விம்மிங்
இங்கே வந்து ஸ்விம்மிங் கூட ஹை ஃப்ளை ஸ்கை டைவிங் வேறு ஆளே வரல, கடையே மூடிட்டாங்க. ஓ இது மால் தான், அடடா சூப்பர் சூப்பர். ம்
அதை நம்பி வந்தேன். ஓகே, கடையில் எங்கேயாவது நிற்கலாமா சார் வீட்டில்?
எந்த கடையும் ஆனால் திறக்கலையே இன்னும். ஆ அப்போ ஏ படம் சினி வேர்ல்டுல இருக்கீங்க.
படமே பார்த்துருக்கோம். தமிழ் படம் பார்ப்போமா?
வா சூப்பர். சாந்தினி வீட்டில் க கல் எடுத்து அடிப்பா, நான் சீக்கிரம் போகலனா. படமா
ஆமாம். நஃபீல் கசினோ, கசினோ இருக்குப்பா. எஸ்கேப் பண்ணிட்டு எஸ்கேப் பண்ணிட்டு அங்கேயும் இருக்கு.
அதான் பார்த்தோமே, அது அங்கே இருக்க.
எஸ்கேப் பண்ணிட்டு கரெக்ட்.
ம்
முதல் என்ட்ரு இந்த hangout by Hullen house spice one fun station volcano falls.
spice fun station.
ஓ ஆக்சுவலாக பானு மூலியம் வந்து நாண்டோஸ் இருக்குது, pizza, மகா மாமா,
சாப்பாட்டு கடை என்னென்ன இருக்கு? Shake shake steam chicken, James cafe, Five Guys. Oh Revolution இருக்கு. ரெவல்யூஷன் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ரெவல்யூஷன் பார் அண்ட் பப் இல்லை?
ஆ பார் அண்ட் பப் எஸ், அங்கே சாப்பாடு நல்லாயிருக்கும்.
ஆ சாப்பாடு நல்லாயிருக்கும் கரெக்டு.
ஆ விங் கிங்ஸ் நம்ம பார்த்தேன்.
ரெவல்யூஷன் ரெட்டிங்கை க்ளோஸ் பண்ணுறாங்க.
க்ளோஸ் பண்ணுறாங்களா? ஐயோ, நான் பிரிஸ்டல் போகிறப்பெல்லாம் அங்கே சாப்பிடுவேன். ஸோ இதான் ஸ்னோ ஜோன் பெருசு இங்கே.
One cycle
கசினோவும் நல்ல பெருசு. மாடியில் Cine World, Gravity and Hollywood bowling இருக்குது இங்கே.
ஓகே.
இதுதான் மாலில். ஓகே,
நாங்கள் புக் பண்ணப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஒரு மாலில் இல்லைன்னு நினச்சோம். ஆக்சுவலாக நாங்கள் வந்து தனியாக அந்த ஸ்கீயிங்க்கு மட்டும் ஒரு செப்பரேட்டாக ஒரு இடம் இருக்குது அப்படின்னு பார்த்தா, அப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் எங்களுக்கு தெரிஞ்சு அது வந்து ஒரு மால்குள்ளே வந்து இந்த ஸ்கீயிங் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் இருக்கிற மாதிரி. ஸோ அதனால் சரி நாங்கள் சீக்கிரம் வந்துட்டோன்னு கொஞ்சம் இந்த மால்லையும் சுற்றி பார்த்துட்டு இருந்தோம்.
ஸோ பின்னாடி ஒரு ஸ்பேஸ் ஷிப் மாதிரி தெரியுது பாருங்கள், அதுதான் அந்த மால். ஆக்சுவலி இங்கே ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட்லேயே வந்து அந்த ஸ்னோ ஜோன், அந்த ஸ்கீயிங் அதெல்லாம் இருக்குது. ஸோ நான் மால் உள்ளே சுற்றி காமிச்சேன் இல்லையா, உள்ளே வந்து நிறையா கடைகள் இருக்குது. ஒரு ரெண்டு ஃப்ளோருக்கு இருக்குது, இன்க்ளூடிங் தியேட்டர்ஸ் எல்லாம் கூட இருக்குது. ஸோ இப்போ அடுத்து வந்து எங்களுக்கு நைன் தேர்ட்டிக்கு வந்து உள்ளே வர சொல்லியிருக்காங்க அந்த ஸ்கீயிங்க்கு. இப்போ தான் நைன் ஓ கிளாக் ஆச்சு. ஸோ சும்மா கொஞ்ச நேரம் வெயில் நல்லா அடிக்குதுன்னு வெளியே வாக்கிங் போயிட்டுருக்கோம். ஸோ அப்புறம் போயிட்டு இப்போ உள்ளே ஸ்கீ போயிட்டு அந்த ஸ்கீ பேட் அது இதெல்லாமே எங்கள் ரெண்ட் ஹையர் பண்ணிக்கலாம். இது ஆக்சுவலி இந்த ஸ்கீயிங் பார்த்தீங்கன்னா இது one day full day course இது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் ஹவர்ஸுக்கு ஒரு கிளாஸ். இது வந்து ஆக்சுவலாக ஹண்ட்ரட் பவுண்ட்ஸு. ஸோ இந்த மாதிரி வீக் டேனா பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பவுண்ட்ஸு, வீக்கெண்ட்னா ஒன் ஃபிஃப்டி பவுண்ட்ஸ் சொன்னால். ஸோ எனக்கு நிறைய லீவ் இருந்துச்சு. சரி எதுக்கு ஒரு ஐம்பது பவுண்டு வீக்கெண்டுக்கு வந்துட்டு அப்படின்ட்டு, சரி வீக் டேயில் கொஞ்சம் கூட்டமும் கம்மியாக இருக்கும், ஸோ ஈஸியாக கற்றுக்கலாம், நிறைய தடவை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறனால நாங்கள் வீக் டே சூஸ் பண்ணி வீக் டே நாங்கள் வந்தோம். ஸோ இதோட இதை எங்கே புக் பண்ணலாம், நீங்கள் ரெட்டிங் கிட்ட இருக்க உங்களுக்கு இன்ட்ரெஸ்டட் இருக்கீங்கன்னா இந்த இந்த ஸ்னோ ஜோன் வெப்சைட் பற்றி நான் லிங்க்லாம் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். ஸோ நான் இன்றைக்கி போய் நான் ட்ரை பண்ணியும் பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு இந்த எக்ஸ்பீரியன்ஸு, அடுத்து செகண்ட் லெசன் தேர்ட் லெசன்ஸ்க்குலாம் போகலாமா அப்படிங்கிறதையும் நான் வீடியோவில் சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிட்டாங்க, டைம் நைன் டென் ஆச்சு. ஸோ இங்கே வந்து நீங்கள் இதெல்லாம் ஹெல்மெட், க்ளவுஸ் அதெல்லாமே நீங்கள் வாங்கிக்கலாம். அண்டு ஹெல்மெட் மட்டும் நீங்கள் நீங்கள் ரெண்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் உங்களுடைய இந்த ஸ்கீயிங், ஸ்கீ பேட்ஸ், பூட்ஸ் அதெல்லாமே பார்த்தீங்கன்னா it's included இந்த டிக்கெட். ஸ்னோ ஜோன். ஓ, இதுதான் ஸ்கீ சாக்ஸா? சாக்ஸ் ஃபிஃப்டீன் பவுண்ட்ஸ், டிஷர்ட்ஸ் எல்லாம் ஓகே. ஓ, இங்கே பாருங்க க்ளவுஸ் ப்ரோ, இங்கேயே கம்மி தான் ப்ரோ.
Seventeen
இல்லை க்ளவுவே செவன்டீன் பவுண்ட்ஸ் இங்கேயே வாங்கியிருக்கலாம். Helmet is fine, twenty five pounds. Okay.
இல்லை
ஆஹா, ஓ சேஃப்டிக்கா? ஏன் it's quite. எவ்வளோ போடுறாங்க ப்ரோ? இந்த மாதிரி நம்ம எப்போ ப்ரோ ஸ்கீயிங் பண்ண போகிறது காட்டுக்குள்ளே? ஓ இங்கே பாருங்க, இங்கே கற்றுக்கிட்டு அப்படின்றீங்க.
போகிறோம் போகிறதே காட்டுக்குள்ளே தான் போகிறோம்.
டட டட. ஆ வாவ் நைஸ். ஏ ப்ரோ ஸ்லோப்பாக தான் இருக்கு. இங்கே பாருங்க, நம்ம விழு இன்னைக்கு கேரண்டி இந்த நெட்டு தான் நம்மளே காப்பாற்றுன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு சறுக்கிட்டு வந்து உள்ள போகிறோம்னு நினைக்கிறேன்.
எதுலையும் முட்டிக்காமல் இருந்தால் சரிதான்.
இது நல்லா ஸ்லோப், இங்கே பாருங்க, இவன் நல்லா ஹைட்டு.
செம்ம ஹெவி இன்வெஸ்ட்மெண்ட் போல.
ஆமாம், வா ஸோ ப்ரோ இன்னும் மேலே போகுது, இன்னும் அந்த எட்ஜு நல்லா இருக்கு. ப்ரோ என்ன பண்ணுறமோ இல்லையோ, வீட்டில் போய் பந்தா விடுறோம், கீழே விழுந்தா யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது. The Alpine Kitchen.
எங்களோட கிளாஸ் பார்த்தீங்கன்னா டென் ஓ கிளாக் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஆனால் நான் கொஞ்சம் இங்கே நைன் ஓ கிளாக்லாம் எல்லாம் ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஏன்னா ஃபஸ்ட் பேட்ச் வந்து நைன் தேர்ட்டிக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே உள்ளே வந்துட்டோம், இந்த வரைக்கும் வந்தாச்சு. ஸோ இங்கே வந்து இந்த மாதிரி லாக்கர்ஸ்லாம் இருக்குது. ஸோ லாக்கர் வந்து சும்மா அந்த ஒன் பவுண்ட் காயின் போட்டு லாக் பண்ணிக்கலாம். அப்புறம் நீங்கள் அன்லாக் பண்ணிங்கன்னா மறுபடியும் அந்த ரிட்டர்ன் அந்த ஒன் பவுண்ட் காயின் நீங்கள் திருப்பி எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி இங்கே வந்து நிறைய லாக்கர்ஸ் இருந்துச்சு. ஸோ இங்கே வந்து அவங்க எல்லாம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதெல்லாம் இங்கே சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த ஸ்கீயிங்க்குன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த ஸ்கீ பேண்ட்ஸ் ஒன்று வாங்கணும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஸ்போர்ட்ஸ் டைரக்டில் போய் வாங்கினோம், ஸ்கீ பேண்ட்ஸ் வாங்கினோம். அப்புறம் நாங்கள் எங்களுடைய டிக்கெட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீ பூட்ஸு, அந்த ஆக்சுவல் ஸ்கீ எல்லாமே இன்க்ளூடட். ஹெல்மெட் பார்த்தீங்கன்னா சும்மா அங்கே பாக்ஸில் வச்சுருக்காங்க. நம்ம என்ன சைஸ், மீடியமாக லார்ஜ் என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு நம்ம போய் எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கு ஒன்றும் நம்ம பே பண்ண தேவையில்லை. ஸோ பாருங்கள் எவ்வளோ அழகாக சூப்பராக எல்லா ஸ்கீஸு, இந்த ஸ்னோ போர்டிங் எல்லாமே நிறைய வச்சுருந்தாங்க. நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஸோ நாங்கள் தான் ஃபஸ்ட்டு வந்தோம். எங்களுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்தாங்க. இந்த ஸ்கீ பூட்டை போடுறதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு பூட்டே ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா அஞ்சாறு கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ரெண்டு கால்லையும் அந்த ஸ்கீ பூட்ஸை போட்டு நடக்கிறதுக்குள்ளே ரொம்ப அப்படியே பேக்டாக டைட்டாக இறுக்கி பிடிச்ச மாதிரி இருந்துச்சு ஆக்சுவலாக அந்த ஸ்கீ பூட்ஸ் போட்ட உடனே.
முதல் டெஸ்ட் இப்போ நான் பாஸ் பண்ணிட்டேன். எங்கள் ஆள் இன்னும் முக்கிட்டு இருக்காரு. என்ன தேடுகிறாய்? நான் போட்டேன் காலில் finally.
So in terms of attire என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எது இந்த விண்ட் ப்ரூஃப் மாதிரி இல்லாமல் water proof jacket and water proof pant. So ski pant ski jacket இருந்தால் இன்னும் பெட்டர். ஸோ அதை நீங்கள் போட்டுக்கணும். ஸோ நான் உள்ளே பார்த்தீங்கன்னா ரொம்ப இந்த இடம்லாம் சில்லுன்னு இருக்கும் அப்படிங்கிறனால நான் வந்து உள்ளே தேர்மல்ஸ் போட்டிருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் எனக்கு வந்து கொஞ்சம் பொதுவாக வேர்க்கும் அப்படிங்கிறனால இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணுறப்ப இது இருக்கும்னு சொல்லிட்டு வெறும் தேர்மல்ஸும் மேலே வந்து அந்த ஜாக்கெட் போட்டுக்கிட்டேன். ஸோ இங்கேயே பார்த்தீங்கன்னா உங்கள் ஆல்பைன் கிச்சன் ஒன்று இருக்கும். ஸோ இங்கே வந்து கொஞ்சம் ஃபுட் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. ஸோ நீங்கள் பே பண்ண அந்த ஹண்ட்ரட் பவுண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லஞ்சுமே இன்க்ளூடட். ஸோ அந்த லஞ்சுக்கு முன்னாடியே எனக்கு கொஞ்சம் நான் ரொம்ப பசிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒரு டூ ஹவர் பிரேக் இருந்தப்போ நான் இங்கே கொஞ்சம் சாப்பிட்டேன். ஸோ அடுத்து வந்து இந்த ஸ்கீயிங் ஸ்போர்ட்டை பற்றி நம்ம பேசுவோம். ஸோ வந்து நாங்கள் ரொம்ப இந்த ஆஸ்திரியா சுவிட்சர்லாண்டுன்னு போனப்போ ரொம்ப ஆசைப்பட்டு நான் பண்ணணும் அப்படின்னு நினச்ச ஒரு ஸ்போர்ட் இது. ஸோ ரொம்ப ஆக்சுவலாக வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஸோ ஃபஸ்ட்டு அந்த ஸ்கீ பூட் போட்டு ரெண்டு ஸ்கீ அதை போட்டு கழட்டுறதே பார்த்திங்கன்னா அதுக்கு ஒரு தனியாக ஒரு பேலன்ஸ் வேணும். ஸோ அதுவே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ இந்த இன்றைக்கி வந்து நாங்கள் ஃப்ரைடேவாக நாங்கள் புக் பண்ணியிருந்தப்போ பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே நிற்கிறாங்க இல்லையா, ஒரு அஞ்சாறு பேர் சேர்ந்து ஒரு கோச் வந்து ஒரு அஞ்சு பேருக்கு சேர்ந்து சொல்லி கொடுத்தாங்க. ஸோ எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உள்ள ஒரு ஃபுல் ஒரு seven point five hours session. So நல்லா வந்து இங்கே இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து இதுக்கு முன்னாடி ஐஸ் ஸ்கேட்டிங் போயிருந்தேன். ஸோ ஐஸ் ஸ்கேட்டிங் போயிருந்தனால அந்த பேலன்ஸ் கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணுச்சு. இதில் ஸ்கீயிங்லேயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த மூவ் பண்ணிகிட்டே இருக்கிறப்ப அப்படியே பேலன்ஸ்டாக இருக்கிறதுக்கு எப்படிங்கிறது கற்றுக்கிறதுக்கு. ஸோ அது எனக்கு முன்னாடியே இருந்தனால ஹெல்ப் ஆச்சு.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அந்த மேலே எப்படி போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த சைடில் வந்து ஒரு சும்மா அந்த ரயில் மாதிரி போயிட்டே இருக்கும். ஸோ நம்ம அதில் வந்து அந்த ஸ்கீயோட ஏறி நின்றுட்டு ஸோ இப்படி இறங்கிக்கணும். ஸோ அந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹேங்கர் மாதிரி லெஃப்ட்டில் இப்போ தொங்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா. ஸோ அதை பிடிச்சி நம்ம மேலே போய்க்கலாம். ஸோ கொஞ்சம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சூப்பராக சொல்லிக் கொடுத்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து எப்படி இந்த ஸ்லோப்பை ஸ்கீ போட்டுகிட்டே ஏறணும் அப்படிங்கிறதையும் சொல்லி கொடுத்தாங்க. ஸோ ஆக்சுவலி காலெல்லாம் செம்மையாக வலிச்சுட்டே இருந்துச்சு இந்த ஃபுல் இந்த எக்ஸசைஸ் ஒரு செவன் ஹவர்ஸ் பண்ணுறப்ப நல்லா சேலஞ்சிங்காக இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்சம் கற்றுக்கிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இப்போ நான் பண்ணிட்டு வரேன் இல்லையா, ஸோ இது வந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா என்னால் இவ்வளோ இதாக நல்லா பண்ண முடிஞ்சது. ஓரளவுக்கு நீட்டாக அப்படியே இப்போ மெதுவாக ஸ்கேட் பண்ணிகிட்டே வர்ற மாதிரி. ஸோ ரொம்ப ப பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. நானே சும்மா ஜாலியாக மேலே மேலே போயிட்டு போயிட்டு வந்து வந்து இந்த மாதிரி ஜாலியாக பண்ணிகிட்டே இருந்தேன். அவங்க சொல்கிறத விட நிறையா தடவை நான் போயிட்டு வந்துட்டு இருந்தேன் ஆசைப்பட்டு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எங்களோட ஃபஸ்ட் ஹாஃப் வந்து ஃபஸ்ட் ஹாஃப் முடியிறப்ப பார்த்தீங்கன்னா ஸோ இந்த அளவுக்கு என்னால் ஸ்கீ பண்ண முடிஞ்சுது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதான் ஒவ்வொன்றுக்குமே பார்த்தீங்கன்னா அந்த பக்கத்தில் ட்ரெயினர் இருந்துட்டு இது பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் லஞ்ச் அவங்க ஆப்ஷன்ஸ் இருந்துச்சு, இந்த மாதிரி பீஸா அந்த மாதிரி ஆம்லேட் அந்த மாதிரிலாம் இருந்தது. ஸோ நான் வந்து சும்மா ஒரு சீஸ் ஆம்லேட் மட்டும் சொல்லியிருந்தேன். ஸோ அப்போ உட்காந்து பார்த்தா அதோட வியூ தான் இது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்த ஃப்ரீ ஸ்டைல் ஸ்னோ போர்டிங் பண்ணுறவர் வந்து ஒருத்தர் விழுந்தார். அப்புறம் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு நிறைய ஒரு ஸ்டூடெண்ட்ஸ், ஒரு இருபது பேர் ஸ்டூடெண்ட்ஸ் வந்தாங்க. ஸோ அவங்கெல்லாம் பார்த்து ஏதோ ஒன் ஹவருக்கு ஏதோ புக் பண்ணியிருப்பாங்க போல இருக்குது. ஸோ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பசங்க மாதிரி தான் இருக்காங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்னோ போர்டிங்னா சூப்பராக வேறு லெவலில் பண்ணிகிட்ருக்காங்க அவங்கெல்லாம்.
ஸோ லஞ்ச் ஹவர் முடிஞ்சிருச்சு. அடுத்து இன்னொரு two and half hours session இருக்குது. அவங்க மறுபடியும் போய் தான் பண்ண போகிறோம் ஸ்கீயிங்.
ஸோ இந்த இது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுலேயும் அசஸ் பண்ணுறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து உங்களோட பேலன்ஸு, அப்புறம் ஸ்பீடில் வந்துட்டு நீங்கள் டேர்ன் பண்ணுறது எப்படி பண்ணுறீங்கன்னு பார்க்குறாங்க. ஸோ அந்த எவ்வளோ இதாக பேரலாக ஸ்கீ பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட் இது இருக்குது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இப்போ என்னோட இதில் ஃபைனலி வந்து ஒரு உங்களுக்கு ஒரு ரிப்போர்ட் கார்டு மாதிரி கொடுப்பாங்க. ஸோ அந்த பேசிக் ஸ்கில்ல எவ்வளோ லெவல் பாஸ் ஆனீங்க அப்படிங்கிறதெல்லாம் பண்ணி சொல்லித்தராங்க. ஸோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மேலே போயிட்டே இருந்தேன். ஸோ இப்போ அங்கேருந்து ஸ்டார்ட் ஆனேன் பார்த்தீங்களா. ஸோ அங்கேருந்து அவ்வளோ தூரத்துலேருந்து இப்போ வரேன். ஸோ அதுக்கப்புறமும் இன்னும் ரெண்டு மூணு தடவை பண்ணி எப்படி அந்த டேர்ன் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ மெயினாக பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கீயிங்கில் வந்து என்ன சேலஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த பேலன்ஸ் நேராக நிற்கிறது கற்றுக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்லோப்பாக இருந்துச்சுன்னா வேகமாக போயிட்டே இருப்பீங்க. ஸோ அடுத்து ஒரு மெயின் விஷயம் இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா வேகத்தை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படிங்கிறது தான் மெயின் விஷயமே இந்த ஸ்கீயிங்கில். ஸோ அந்த வேகத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வந்து இந்த ஸ்கீயை ஒரு மாதிரி ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் வைக்கணும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வளைஞ்சு வளைஞ்சு வரணும். அதனால தான் இப்போ ஸ்கீ பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இப்படி வளைஞ்சு வளைஞ்சு வராங்க இல்லையா, அதெல்லாம் அந்த ஸ்பீட் கண்ட்ரோலுக்கு ஒரு மெத்தட் தான் அது. ஸோ பார்த்தீங்கன்னா அதான் கீழே வரைக்கும் வந்துட்டு அப்புறம் இவ்வளோ தூரம் அந்த கஷ்டப்பட்டு நடந்து அப்புறம் மேலே போயிட்டு ஸ்கீ பண்ணிட்டு வரணும். ஸோ அந்த ட்ரெயினர்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா சொல்லிக் கொடுத்தாங்க. ஸோ ஏன்னா ஆறு பேர் தானே அப்படிங்கிறப்ப ஒவ்வொருத்தங்களும் மேலேருந்து வர்றதுக்கு வரும்பொழுது ஸோ நீங்கள் என்ன தப்பு பண்ணுறீங்க, ஸோ இப்போ நீங்கள் இந்த மாதிரி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் எனக்கு நீட்டாக அவர் வந்து ரொம்ப சூப்பராக அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. நான் வந்து இன்னொரு இடத்துல அந்த பேசிங் ஸ்டோக்கில் ஐஸ் ஸ்கேட்டிங் போனேன். அவங்களாம் ஏனோ தானோ தான் சொல்லிக் கொடுத்தாங்க. ஸோ இவங்க வந்துட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிக் கொடுத்தாங்க. பட் இந்த ஸ்னோ ஜோனில் வந்து இவங்க ஸ்கீயிங்க்கு வந்து ரொம்ப சூப்பராக டெடிக்கேட்டடாக சொல்லிக் கொடுத்தாங்க. ஸோ ஃபைனலி பாருங்கள், நான் சொல்லிக் கொடுத்து அந்த ஃபஸ்ட்டு டே ஒரு நாள் ஃபுல் பிகினர்ஸ் கோர்ஸ் முடிச்சதுக்கப்புறம் என்னால் அவ்வளோ மேலே இருந்து ஃபுல்லாக சூப்பராக அப்படியே அந்த டேர்ன் டேர்ன் பண்ணி டேர்ன் பண்ணி வர்றது, நேராக வர்றது யார் வேணாலும் வந்துடலாம். ஸோ அந்த டேர்ன் பண்ணி டேர்ன் பண்ணி வர்றது தான் சேலஞ்சு. ஸோ அவ்வளோ சூப்பராக என்னால் இவ்வளோ வேகமாகவும் வர முடிஞ்சுது. ஆனால் இந்த ஸ்கீயிங்கை போட்டு நீங்கள் இங்கே கீழே விழுந்தீங்கன்னு வைங்களேன், அந்த ஸ்கீயை கழட்டாமல் உங்களால் எந்திரிக்கவே முடியாது. ஏன்னா நீங்கள் திரும்பி படுக்கவும் முடியாது. ஏன்னா லெங்க்த்தாக இருக்கிறனால நீங்கள் திரும்பவும் முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. ஸோ அது ரொம்ப கஷ்டம் தான், கீழே விழுந்தால் ரொம்ப கஷ்டம். ஸோ அதான் கீழே விழுகாமல் அளவுக்கு பண்ணி கற்றுக்கணும். ஸோ ஒவ்வொரு தடவை பார்த்தீங்கன்னா நான் மேலேருந்து ஸ்கீ பண்ணிட்டு வந்ததுக்கப்புறமே அவர் கீழே நின்றுட்டு இந்த மாதிரி எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. ஸோ இந்த மாதிரி பண்ணுங்கள், பாடியை ஸ்ட்ரைட்டாக வைங்க. ஸ்கீயிங்கில் வந்து வளையிறப்ப பார்த்தீங்கன்னா கால் மட்டும்தான் திரும்பணும், பாடி திரும்பவே கூடாதான். ஸோ அந்த மாதிரி நிறைய டிப்ஸ் எல்லாமே சூப்பராக சொல்லிக் கொடுத்தாங்க. ஸோ வேகமாக வர்றப்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அது வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம் ஸ்போர்ட் தான் ஸ்கீயிங். ஸோ ஒரு one of the very good experience in my லைஃப்னே நான் சொல்லலாம். ஸோ நீங்கள் கண்டிப்பாக வந்து நான் உங்களை வந்து பர்சனலாக நான் சஜஸ்ட் பண்ணுவேன். ஸோ நீங்கள் யூகேலலாம் இருக்கீங்கன்னா இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ இதில் கற்றுக்கிட்டு நீங்கள் வெளியே போய் ஆல்ப்ஸ்லலாம் பண்ணுறதுக்கு இன்னும் வேறு லெவலாக இருக்கும். ஸோ ஏன்னா நான் அதை வந்து நான் ஃபஸ்ட்டு நான் பார்த்துட்டேன். ஸோ ஆல்ப்ஸில் வந்து எல்லாம் ஸ்கீயிங் பண்ணுறவங்களாம் நான் பார்த்து அப்போவே நான் விய என்ன சொல்கிறது சர்ப்ரைஸ் ஆகிட்டேன், அடடா அப்படின்ற மாதிரி எக்ஸைட்டடில் இருந்தேன். ஸோ அதனால தான் சரி இது மாதிரி இதை கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லியே நான் முடிவு பண்ணி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நான் கற்றுக்கிட்டேன். நல்லா ஏழு மணி நேரம் வச்சு செஞ்சு அமுச்சிட்டாங்க அந்த இதில். ஸோ அந்த ரிப்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா நான் வந்து அந்த பேசிக் ஸ்கில்ஸில் மொத்தம் செவன் லெவல்ஸ் இருக்குது. ஸோ நான் ஃபஸ்ட் டேலேயே பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபோர் லெவல்ஸ் நான் முடிச்சிட்டேனாமா. ஸோ அதனால் நெக்ஸ்ட் வந்து நீங்கள் five and six and seven மூணு லெவல்ஸ் இருக்குது. அது ஃபைவ் சிக்ஸ் அண்ட் செவனை வந்து செகண்ட் ரெண்டு செஷனாக பண்ணணும். ஸோ அது பண்ணிட்டாலே நான் பேசிக் ஸ்கீயிங்க்கு வந்து நான் I'm ready. So நான் ஆல்ப்ஸ்லேருந்து எங்கே வேணாலும் இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் அதை முடிச்சுட்டு ஸோ அப்புறம் வெளியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த ஸ்கீயிங்க்குன்னே எக்யூப்மெண்ட்ஸ் கடை ஜஸ்ட் அந்த ஸ்னோ ஜோன் பக்கத்துலேயே வச்சுருக்காங்க. சரி நம்மளும் போயிட்டு என்னடா ப்ரைஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அட்டாமிக்கிற பிராண்டு தான் நான் வந்து நான் அந்த ஆஸ்திரேலியா போனப்பயும் சரி சுவிட்சர்லாந்து போனப்பயும் சரி அந்த ஸ்கீயிங் பண்ணுறவங்க வந்து மேபி நிறையா பயன்படுத்துறது வந்து இந்த அட்டாமிக் பிராண்டு தான். மோஸ்ட்லி வந்து இப்போ யூகேல இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே நீங்கள் ஸ்காட்லாண்டை தவிர வேறு எங்கேயும் பெருசாக நீங்கள் எதுவும் ஸ்கீ பண்ண முடியாது. ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா எல்லோரும் யூரோப் போயிடுவாங்க, இந்த மாதிரி ஆஸ்திரியா சுவிட்சர்லாண்டு அந்த மாதிரி போயிடுவாங்க. ஸோ இங்கே இருக்கிறவங்க என்ன அட்வைஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த ஸ்கீ இந்த ஸ்கீ பூட்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து இங்கே வாங்க வேணாம் அப்படிங்கிறாங்க. ஏன்னா நீங்கள் அங்கே ட்ராவலுக்கு எடுத்துகிட்டு போகிறது, அதுக்கு அந்த லக்கேஜ் காசு, அதுவே ஒரு பெரிய பிரச்சனை. ஸோ இங்கே இருக்கிறவங்க மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அங்கே போய் ரெண்ட் பண்ணிப்பாங்க. பட் ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா சும்மா அந்த ஸ்கீஸ் எல்லாம் ப்ரைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஓகே தான், த்ரீ ஹண்ட்ரட் பவுண்ட்ஸ் போட்டிருக்காங்க. ஷூ பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஷூ பார்த்தீங்கன்னா ஒரு two hundred pounds. Jacket and பேண்ட்டெல்லாம் ஒன்றும் பெரிய காஸ்ட் கிடையாது. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மினிமம் தான், ஒரு இருபது இருபத்தஞ்சு பவுண்டு தான் இருக்கும். ஸோ அது வந்து நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கடையே ரொம்ப பார்த்தீங்கன்னா ஸ்கீ ஸ்பெசிஃபிக் தான். ஸோ உங்களுக்கு அந்த ஸ்கீ சாக்ஸு, ஸ்கீயிங்ஸ், ஜாக்கெட்ஸு அந்த மாதிரி எல்லாமே அந்த ஸ்கீ பண்ணுறவங்க அந்த கிளாஸ் போடுவாங்க இல்லையா மெயினாக, அந்த வேணா ஹையர் ஆல்டிடியூட்ஸில் போகிறப்ப சன் வந்து பயங்கரமாக இருக்கும். ஸோ அது ஒரு பெரிய கூலர்ஸ் மாதிரி தான் இங்கே பாருங்கள் இது மாதிரி. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஓக்லிலாம் பிராண்டில் இருந்துச்சு. இதெல்லாம் கொஞ்சம் வேரியஸ் ப்ரைஸஸில் இருந்துச்சு. Three hundred, four hundred, hundred and twenty, one ten pounds அந்த மாதிரி ரேஞ்சஸ்க்கும் எல்லா ரேஞ்சிலையுமே நிறைய வச்சுருந்தாங்க. ஸோ மேபி இந்த மாதிரி பொருட்கள்லாம் நம்ம அங்கே போய் ரெண்ட் எடுக்காமல் இங்கேயே வந்து வாங்கிக்கலாம். ஸோ இது அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஜாக்கெட்டு, மேபி ஷூஸ் கூட சம்டைம்ஸ் நீங்கள் அங்கேயே போய் ரெண்ட் எடுத்துக்கலாம். ஸ்கீஸ் எல்லாம் கண்டிப்பாக அங்கே போய் ரெண்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த கடையில் பக்கத்தில் இருந்தனால அப்படியே கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு என்னென்ன ப்ரைஸ் எல்லாம் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். கிளாஸ் அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஹெல்மெட்ஸ், அதாவது ஸ்கீக்கு பேசிக்காக ஸ்கீயிங்க்கு என்னென்ன வேணுமோ எல்லா ஐட்டம்ஸ் இருக்குது. ஸோ ஹெல்மெட்ஸும் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் லைக் டுவெண்ட்டி ஃபைவ் பவுண்ட்ஸ்லேருந்து ஒன் டுவெண்ட்டி பவுண்ட்ஸ் வரைக்கும் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு brand, different types of brand அதெல்லாம் இருந்தது. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்னோ போர்டிங் போடுறவங்கலாம் அங்கே கீழே அப்பப்போ விழுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கீழே கவர் ஆகுற மாதிரி கொஞ்சம் ஒரு குஷனிங் எஃபெக்டாக இருக்கிற மாதிரிலாம் நிறைய பொருட்கள் வச்சுருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் எல்லாமே இந்த ஸ்கீக்கு ஒரு ஒன் ஸ்டாப் ஷாப் மாதிரி இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த மாலில் இருக்குது.
எப்படி கன்றாவியாக இருக்கா ப்ரோ? ப்ரோ இது எப்படி இருக்கு? எவ்வளோ போட்டிருக்கான்? முப்பத்தாறு பவுண்டு, தேர்ட்டி சிக்ஸ் பவுண்ட்ஸுக்கு ஓகே தானே? எப்படி நல்லா இருக்கா?
நல்லா தான் இருக்குது. நான் முதல்ல கண்ணாடியை கழட்டி பார்க்குறேன்.
ஆ.
ஸோ அவ்வளோதான், எங்களுக்கு ரொம்ப டயர்டாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்ச நேரம் சும்மா மாலில் லைட்டாக ஒரு ஸ்நாக் மட்டும் சாப்பிட்டுட்டு ஸோ ரிட்டர்ன் இன்னும் டூ ஹவர்ஸ் வரை ட்ரைவ் பண்ணிட்டு போனோம். ஸோ இப்போ அந்த அந்த ஷூவெல்லாம் அந்த ஸ்கீ ஷூவை கழட்டினதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு காலில் வந்து அந்த ஷூவை போட்டிருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங் தான் இருக்குது, நார்மல் ஷூஸ் போட்டிருந்தாலும். ஸோ அந்தளவுக்கு பயங்கர இன்டென்ஸாக இருந்துச்சு. ஸோ ஆனால் ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து யூகேல இருக்கிறவங்க கண்டிப்பாக இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக பயன்படுத்தி இந்த மாதிரி ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரீம் ஸ்போர்ட்ஸ்லாம் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ஸ்னோ ஜோன் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் இதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா என்னுடைய நெக்ஸ்ட் லெசன்ஸும் கண்டிப்பாக நான் ஸ்னோ ஜோனில் புக் பண்ணி போக தான் போகிறேன். ஸோ உங்களுக்கு இன்கேஸ் இந்த இதில் வந்து ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள். நான் கமெண்ட்ஸில் நானும் ரிப்ளை பண்ணுறேன், இல்லை இன்ஸ்டாகிராம்னாலும் நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஒரு வீடியோவாக நான் கன்வெர்ட் பண்ணி நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸோ ஹோப்ஃபுல்லி உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.